விமலாவாசன் அம்மா அவர்களை உரையாற்றும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம், திருவடி பணிந்து கேட்டுக்கொள்கின்றோம். அம்மா, தங்களின் உரையை தொடங்கலாம் அம்மா. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். ஹர பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே. தொழுவார்க்கு இறங்கி அருள் செய்திரு பாதிரி புலியூர் செழுநீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளாலும் ஆசிரியர் பெருமக்களின் குருவர்களாலும் இந்த திருநாவுக்கரசர் குருபூஜை விழாவில் அடியனுக்கும் பேசுவதற்கு வாய்ப்பளித்த சசிப்பிரியா அவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஆசிரியர் அவர்களுக்கும் எல்லா அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கொடுத்த தலைப்பு உடல் உள்ளுறு சூளை தவிர்த்தருள்வாய். திருநாவுக்கரச பெருமான் அவர்களுடைய தந்தையாரும் தாயாரும் அக்காவின் கணவர் கலிப்பகையாரும் இறைவன் திருவடியை அடையவும் இவருக்கு நிலையாமை மேல ரொம்ப ஒரு ஈர்ப்பு. அதனால நிலையாமை பற்றியே ரொம்ப பாக்குறாரு. அது சமண சமயத்துல ரொம்ப சொல்லப்பட்டிருக்குன்னு பாக்குறாரு. அதனால நம்பர் அருளாமையால் கொல்லாமை மறைந்து உறையும் சமன் சமயம் குறுகினார் என்பார் நம்மளுடைய சேக்கிழார் பெருமான். இவர் அவ்வாறு சமண சமயம் சென்ற பிறகு நம்ம திலகவதியார் என்ன செய்வாங்க, திருவதிகை வீரட்டானம் சென்று அங்க கோவில்ல ஒரு இதை அமைச்சுக்கிட்டு அங்கே இருப்பாங்க. உழவார பணி செய்து கொண்டு பெருமானை தினமும் வணங்கி ஒரு விண்ணப்பம் வைப்பாங்க, எனக்கு பின் வந்தவனை பரசமய குழியிலிருந்து எடுத்து ஆள வேண்டும் என்று. அப்படி அவங்க தினம் விண்ணப்பம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது சுவாமி ஒரு நாள் கனவுல சொல்லுவாரு, நீ மனக்கவலை ஒளி, என்னை அடைய முன்னமே முனியாகி தவம் முயன்றுள்ளான் உன் உடன் பிறந்தான், அவனை சூளை கொடுத்து ஆள்வன் என்று பெருமான் சொல்றாரு. அதே மாதிரி அவருக்கு அங்க வயிற்று வலி வந்துருது. அவரை என்ன செய்யறாரு, இங்க வராரு அக்காட்ட வந்து அவர் திருவடியில விழுந்து வணங்குறாரு. அப்போ திலகவதியார் சொல்றாரு, பெருமான் அருளை நினைந்து எழுந்தருளீர் அப்படின்னு சொல்றாரு. மரநீக்கியார் இருந்து அப்படியே வணங்குறாரு. அப்போ இது நம்ம திரு அதிக பெருமான் அருளே, அப்பற்றற்ற பரமனடி பணிந்து பணி செய்வாய் அப்படின்னு திலகவதியார் அவரை பணிக்கிறார். அவர் அருளை ஏற்றுக்கொண்டு இறங்கினார் மருள்நீக்கியார். திலகவதியார் சிவபெருமான் திருவருளை நினைந்து திருநீற்றை திரு ஐந்தெழுத்து ஓதி கொடுத்து திரு வீரட்டம் சென்று உள்ளே புக குறித்தார். அத்திருவாளன் அத்திருநீற்றினை அப்பெருந்தகையார் கொடுக்கவும் என்ன சொல்ற, பெருவாழ்வு வந்தது என பணிந்து ஏற்று அங்கு உருவார அணிந்து வந்தார். உற்ற இடத்து உய்யும் நெறி தர முன்பு தோன்றிய திலகவதியார் முன்னே செல்ல பின்னே சென்றார், பின் தோன்றலார். திருப்பள்ளிச்சி வேளை திருநீரணிந்த அவர் அகத்திருள் மாறிற்று, உலகில் இரவில் நிறைந்த புறத்திருளும் போயிற்று. அடிமையில் பெருமையுடைய அம்மையார் திரு ஐந்தெழுத்து திருத்தொண்டிற்குரியவற்றோடு தம்பியாரை கொண்டு திரு அதிகை மாநகருள் புகுந்தார். இருவரும் தொழுதார்கள், வளம் கொண்டு இறைஞ்சினார்கள், நிலமிசை வீழ்ந்து வணங்கினார்கள். தம்பிரான் திருவருளால் மருள் நீக்கியார். உரைத்தமிழ் மாலைகள் சார்த்தும் உணர்வு பெற்றார், அதனையும் உணர்ந்தார், அப்புறம் உரைத்தார். அவற்றுள் முதலாவது கூற்றாயினவாறு விளக்ககளிர் என்னும் இத்திருப்பதிகம். இப்பொழுது அந்த பாடலையும் அதனுடைய பொருளையும் பார்ப்போம். கூற்றாயினவாறு விளக்ககளிர் கொடுமை பல செய்தன நானறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. கெடில ஆற்றின் கரையில் விளங்கும் திரு அதிகை என்னும் வீரட்டான திருப்பதியில் உகந்து எழுந்தருளியிருக்கும் தலைவனே, யான் இப்பிறப்பில் என் அறிவு அரிய பல கொடுஞ்செயல்களை செய்தேனாக எனக்கு தோன்றவில்லை. அவ்வாறாக சூளை நோய் யாருக்கும் நோய் முதல் புலப்படாத வகையில் என் வயிற்றுனுள் குடலோடு ஏனைய உள்ளுறுப்புகளை கட்டி செயற்படாமல் மடக்குதலால் அடியேன் அவ்வழியை பொறுக்க இயலாதவனாக உள்ளேன். கூற்றுவனைப் போல அந்நோய் வந்து அடியானை துன்புறுத்தும் செயலை நீக்கும் ஆற்றலுடையீர். அந்நோயை விளக்கினால் எப்பொழுதும் காலை மீது ஊறும் உம் அடிக்கண் நீங்காமல் மனத்தால் துணியும் தலையால் தனிவும் மொழியால் பணிவும் தோன்ற வணங்குவேன் என்று நம்மளுடைய அப்பர் பெருமான் இதில் சொல்கின்றார். அடுத்த பாடல். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன், வஞ்சமும் இது ஒப்பது கண்டறியேன், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடீர் அஞ்சேலும் எண்ணீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருக்கெடில நதிக்கரையிலே திருவதிகையிலே திரு வீரட்டானத்திலே எழுந்தருளிருக்கும் ஆண்டவனே, அடியேனது நெஞ்சம் தேவரீருக்கே உறைவிடமாக பண்படுத்தி வைத்துள்ளேன். ஒரு பொழுதிலும் உம்மை நினையாமல் இருந்தறியேன். இந்த சூளை நோய் போல்வதொரு கொடிய நோயை அடியேன் அனுபவித்து அறியேன். அத்து அடியேனது வயிற்றினோடு துடக்குண்டு முடக்கிடும்படி நஞ்சாய் வந்து அடியேனை வருத்துகின்றது. அச்சூளை நோயை இனியும் என்னை குறுகாதவாறு துரத்துவதும் மறைப்பதும் தேவரீர் செய்தீரீர். அஞ்சேலும் கொல்லாமல் இரும் என்று அபயமேனும் அளித்தருள்வீர் என்று இந்த பாடலில் அவர் வேண்டுகின்றார். பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண் தலையிர் பழி கொண்டுழல்வீர் துணிந்தே உமக் ஆட்செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூளை தவித்தருள்வீர் பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்டலை கொண் அணிந்தீர் அடிகேல் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பிணி முதலியவற்றால் இறந்தவருடைய உடல் சாம்பலாகிய பொடியை கொண்டு திருமேனியிலே பூசவல்லீரே, விடையேறி ஊர்தலை விரும்பினீரே, தலையை சுற்றிலும் வெண்தலை மாலை கொண்டு அணிந்தீரே. அடிகளே, திருவதிகை கெடில நதி வடபால் விளங்கும் திருவீரட்டானத்தில் எழுந்தருளுள்ள அரிய கடவுளே, தேவரீர் உம்மை பணிந்தவருடைய தீவினைகளை கெடுக்க வல்லீர். ஆயினும் இறந்துபட்டவரது வெண்தலையிலே பிச்சை எடுத்து திரிவீர். நும் வலிமையை நோக்கி ஆளாகலாம் என்று விருப்பம் எழுகின்றது. நீர் பழி கொண்டு உழல்வதை நோக்கி இவர்க்கோ ஆளாவது, இவருக்கு ஆளாவதில் நமக்கு பயனுண்டோ ஆகாதோ என்று ஐயம் தோன்றுகின்றது. பணிந்தாருடைய பாவங்களை பாற்ற வல்லவராதலின் இவர்க்கு ஆளானால் நம் சூளையை தொலைத்தருள்வார் என்று துணிந்து உமக்கே ஆட்செய்து வாழலுற்றேன். அத்துணிவுடன் ஆட்செய்து வாழ்வேனாம் பட்சத்திலும் என்னை சுடுகின்றதாகிய சூளை நோயை தவிர்த்தருள்வீர் என்று வேண்டுகின்றார். முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவித்தருள்வி தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாய தங்கடன் ஆவதுதான் அண்ணனடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அண்ணனடையுடைய மகளிர் மல்கும் திருவதிகை கெடில வீரட்டானத்தில் எழுந்தருளே அம்மானே, உமக்கு இப்பொழுது நான் அடிமையானேன் அல்லேன். சமண சமயம் சார்வதற்கு முன்னேயே அடியேனாயிருந்தேன். அறியாமையின் விளைவாக சமண சமயம் புக்கதால் என்னை வெறுத்து எனக்கு இச்சூளை நோயை கொடுத்தாய். அது வருத்தி முடக்கி இடுகின்றது. அதனால் அச்சமயத்தை விட்ட பின்னேயும் உமக்கு ஆளும் பட்டேன், ஆட்பட்டேனையும் சூளை சுடுகின்றது. அதனை தீர்த்தருள்வீர். தலைவரானவர் கடன் தம்மை அடைந்தவர் வினையை போக்குவதன்றோ? நான் நின் அடியேன், நீ என்னை ஆண்டாய் என்றால் உன்னை அடைந்த என் வினையை தீர்ப்பதன்றோ தலைவனான உன் கடனாவது என்று சொல்கின்றார். அடுத்த பாடலில் காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீ தாய கயம்புக நூக்கியிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு நுடக்கி முடக்கியிட ஆட்டார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆறாவாரித்து பெருகும் கெடில கரையில் அமர்ந்த அதிக வீரட்டான பெருமானே, குளத்தில் பிறர் இறங்காமல் பாதுகாத்து செயல்படுபவர் தம் காவலில் சோர்வு பட்டமையால் கரையில் நின்றவர்கள் இக்குளத்தின் ஆழத்தை கண்டு அனுபவிப்பாயாக என்று ஆழமான குளத்தில் விழுமாறு தள்ளிவிட அக்குளத்தின் ஆழத்தில் நிலையாக நீந்திக் கொண்டிருக்கும் வழிமுறை என்றும் அறியாதவனாகிய ஒன்றும் அறியாதவனாகிய அடியேன் சூளை நோய் வயிற்றோடு ஏனைய உள் உறுப்புகளை கட்டி என்னை செயற்பட முடியேனாக செய்ய பெருமானாகிய நீயே எல்லா வினைகளையும் போக்கி அருள்வாய் என்ற வார்த்தையை இதற்கு முன் கேட்டு அறியாதனாய் நாளை வீணாக்கினேன் என்று இதில் பாடுகின்றார். அடுத்த பாடல். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடல் உள்ளுறு சூளை தவித்தருள்வாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருஅதிகை அம்மானே, இறந்தவர் மண்டையோட்டில் பிச்சையடித்து செல்லும் பெருமானே, என் உடலின் உள்ளாய் வருத்தும் சூளை நோயை போக்கி அருள்வாயாக. இனி அபிதேக தீர்த்தத்தையும் பூசையும் உனக்கு சமர்ப்பிப்பதனை மறவேன். தமிழோடு இசைப்பாடலை மறவேன். இன்புறும் பொழுதிலும் துன்புறும் பொழுதிலும் உன்னை மறவேன். உன் திருநாமத்தை என் நாவினால் ஒலிப்பதனை மறவேனாய் நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் பாடுகின்றார். உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும் ஒருவர் தலை காவல் இல்லாமையினால் வயத்தே உமக்காட்சிது வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவித்தருள்வீர். பயத்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்திட தீர்த்திடதான் அயந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அதிகை அம்மானே, அடியேனுக்கு தலைவராக இருந்து அடியேனை நெறி பிறழாமல் காப்பர் ஒருவரும் நும்மையல்லாது இல்லாத காரணத்தினால் மனையிலிருந்து வாழும் இல்லற வாழ்க்கையிலும் அதற்கு வேண்டியதாய் நன்னெறியில் ஈட்டப்படும் பொருள் தேடும் செயலிலும் நீங்கினேன். என் வயிற்றினுள்ளே யான் அஞ்சுமாறு குடலை பறித்தெடுத்து புரட்டி அறுத்து சூளை நோய் உள் உறுப்புகளை இழுக்க அடியேன் தாங்க முடியவதானாகிவிட்டேன். இனி உமக்கு தொண்டனாகி நான் வாழ கருதினால் அதற்கு ஏற்ப என்னை துன்புறுத்தும் சூளை நோயை போக்கி அருள்வீராக என்று விண்ணப்பம் செய்கின்றார். அடுத்த பாடல். வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் பொன் போல் மிளிர்வதோர் மேனியினீர் பொறி பொன் சடையீர் மெலியும் பிறையீர். நான் இந்த பாட்டை மறந்துட்டேன். வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இல்லாமையினால் சலித்தால் ஒரு துணை யாரும் இல்லை சங்கவென் குலை காதுடை எம்பெருமான் கழித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கேட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அதிகை அம்மானே, வெண்ணிற சங்கினால் ஆகிய குலை என்னும் காதணியை அணிந்துள்ள பெருமானே, அடியேன் மனத்தில் வஞ்சனை ஒன்றும் இல்லாமையினால் மனையின் கண் மகிழ்ந்து வாழும் வாழ்க்கையை காய்ந்தேன். சூளை நோய் அடியேன் வயிற்றகத்தே செருக்கி கலக்கி வயிற்றின் பகுதிகளை மயக்கி கை கொண்டு துன்புறுத்துதலால் அடியேன் உயிர் வாழ்தலை வெறுத்து விட்டேன். வருந்தும் போது அடியேனுக்கு துணையாவர் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, அடியேனை நோய் நின்றும் காத்தருள்க என்று வேண்டுகின்றார். அடுத்த பாடல். பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறி புன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பேசுவலை பிணியன்றிவற்றை நணுகாமல் துறந்து கறந்துமிடீர் என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவதி வேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அதிகை பெருமானே, பொன்னார் மேனியீர், முறுக்குடை செஞ்சடையீர், களை குறைந்த பிறையை உடையீர், துன்பம் கவலை பிணி என்னும் இவை அடியேனை அணுகாமல் அவற்றை விரட்டுதலையும் மறைத்தலையும் செய்தீராயின் அடியேனை போன்றவர்கள் இப்பொழுது உங்களை துன்பம் துடைக்கும் பெருமானராக தெரிய மாட்டார்கள். எனினும் உங்கள் அன்பே எங்கள் துயர் துடைத்து எங்களை அமைவுறச் செய்யும் என்று பாடுகின்றார். அடுத்த பாடல். போட்டாயங்கோரானையின் ஈரிரு தோள் புறங்காடரங்கானடம் ஆடவல்லாய் ஆத்தான் அரக்கந்தனை மால்வரை கீழ் அடத்தீட்டருள் செய்த அது கருதாய் வேத்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தாள் என் வேதனையான விளக்கீடாய் ஆத்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆறாவாரித்து வரும் நிரம்பும் நீரையுடைய கெடிலை கரையில் அமைந்த திரு அதிகை வீரட்டானத்து உகந்து உறையும் அம்மானே, பண்டு ஓர் யானையின் உதிர பசுமைகடாத தோளை போர்த்தவனே, சுடுகாட்டையே கூத்தாடும் அரங்காக கொண்டு கூத்து நிகழ்த்துதலில் வல்லவனே, அப்பெரிய மலையின் கீழ் நசுக்கி ஆறாவாரித்து கைலை மலையை பெயர்க்க முற்பட்ட ராவணனை அப்பெரிய மலையின் கீழ் நசுக்கி பின் அருள் செய்த அதனை நினைத்து பார்த்து வியர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தும் அடியேன் சூளை நோயினால் அனுபவிக்கும் துன்பங்களை நீக்கி அருள்வாயாக என்று நம் அப்பர் பெருமான் வேண்டுகின்றார். இந்த நல்ல நாளில் நாமும் பெருமானை வேண்டி எல்லா நலன்களும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.